கன்னியாகுமரிக்கு வருகை தந்துள்ள பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடி 3 நாட்கள் பயணமாக கன்னியாகுமரிக்கு வருகை தந்துள்ளார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Bhagavathi Amman கோயிலில் தரிசனம் செய்த பிரதமருக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பகவதி அம்மன் புகைப்படம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விவேகானந்தர் மண்டபத்துக்கு சென்றடைந்தார் மோடி. கடலின் நடுவே உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் 3 நாட்கள் தங்கி தியானம் மேற்கொள்ள உள்ளார். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நெருங்கியுள்ள நிலையில் பிரதமரின் கன்னியாகுமரி பயணம் கவனம் பெற்றுள்ளது. பிரதமர் மோடி தனிப்பட்ட நிகழ்ச்சிக்கு வருகை தருவதால் கட்சி நிர்வாகிகள் யாரும் பிரதமர் நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டாம் என பாஜக கட்சி தலைமையகத்தில் இருந்து உத்தரவு சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் முன்னாள் மத்திய அமைச்சரும் கன்னியாகுமரி மக்களவை தொகுதியின் பாஜக வேட்பாளருமான Pon Radhakrishnan பிரதமர் மோடியின் ஹெலிகாப்டர் வந்திறங்கக்கூடிய அரசு மாளிகைக்குள் செல்ல அனுமதி கேட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் பாதுகாப்பு பணியில் இருந்த அதிகாரிகள் அனுமதி வழங்கவில்லை. காவல்துறை உயர் அதிகாரியின் அனுமதி இருந்தால்தான் அரசு மாளிகைக்குள் செல்ல அனுமதி என பாதுகாப்பு பணியில் இருந்த அதிகாரிகள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து காவல்துறை உயர் அதிகாரியிடம் அனுமதி கேட்டதாகவும் அனுமதி கிடைக்கவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் Pon Radhakrishnan கூறுகையில், காவல்துறை பாதுகாப்பு குறித்து அறிந்து கொள்ளவே வந்தேன் என்று மட்டும் தெரிவித்து அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு சென்றார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.